Like, comment, share and subscribe.
மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம சொன்னதும் கேட்டதும் அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மக்பூலான அமலாக அல்லாஹ் தஆலா வைப்பான். திரும்பவும் அடிக்கடி இந்த மஜ்லிஸில் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் கேட்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான்.
ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ். ஒரு முக்கியமான செய்தி, நாளை முஹர்ரம் 9, நாளை மறுநாள் முஹர்ரம் 10. இந்த 2 நாட்களில் நோன்பு வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான சுன்னத்தான அமல் என்று பலமுறை நமது மஜ்லிஸில் சொல்ல அல்லாஹ் வாய்ப்பளித்திருக்கிறான். முஹர்ரம் 10வது நோன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நோன்பு வைத்தார்கள். கண்ணியமிக்க சஹாபா ரலியல்லாஹு நோன்பு வைத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வருஷம் நான் உயிரோடு இருந்தால் 9லும் நான் நோன்பு வைப்பேன் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஆகையினால் முடிந்த அளவுக்கு இந்த 2 நாட்கள் நோன்பு நாம் வைக்க வேண்டும். யாருக்காவது ஏதாவது காரணங்களால் ரமலான் நோன்பு விடுபட்டு போயிருந்தால் அந்த நோன்பை கலா செய்வதற்கும் இது ஒரு சான்ஸாக ஆஷூரா பேரை சொல்லி தனிப்பட்ட அமல்கள் எல்லாம் எதுவுமே கிதாபில் சொல்லப்படவில்லை. சதக்காக்களை அதிகப்படுத்துவது, அதிகமான முறையில் குடும்பத்தைச் சேர்ந்த நண்பர்களுக்கு உதவி செய்வது, பக்கத்து வீட்டுக்காரர்கள் வசதி இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது, யாராவது ஏதாவது பேச்சுவார்த்தைகள் காரணமாகவோ மற்றோ மனக்கசப்புகள் இருந்தால் மன்னிப்பு கேட்டு துஆ செய்ய சொல்லுவது, இப்படிப்பட்ட அமல்கள் தான் முஹர்ரம் மாதத்தில் செய்ய வேண்டிய அமல். நம்ம பல வருஷங்களுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கிறோம், ஏதோ சில தெரியாமல் நோன்பு நேரத்தில் ஆசூரா நேரத்தில் கடலுக்கு சென்று ஏதோ சில ஃபாத்திஹாக்கள் ஓதுவது, இப்படிப்பட்ட சில பழக்கங்கள் இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் புகாரி ஷரீஃப் எல்லாம் நடக்கக்கூடிய இப்படிப்பட்ட பரக்கத்தான ஊரில் இப்போதைக்கு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது என்று நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட எந்த சுன்னத்தும் இல்லை. ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் பேரில் துஆ ஓதலாம், எந்த அம்பியாக்கள் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பேரில் ஓதலாம், இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு பேரில் ஓதலாம், நமக்கு சொந்தம் நம்ம பெற்றோர்கள் நம்ம குடும்பத்தில் வஃபாத்தாளர்கள் பேரில் ஓதலாம். அதற்கெல்லாம் சரியத்தில் எந்த தடையும் இல்லை. இப்போ நான் செய்ய வேண்டியது ஆஷூரா என்ற பெயரை கொண்டு தனிப்பட்ட முறையில் செய்ய சொல்லி கிதாபுல் சொல்லப்பட்ட விஷயங்கள் அதிகமாக குர்ஆன் ஓதுவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து சொல்லுவது, அதே போல குடும்பத்துக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஏதாவது அதிகமான முறையில் உதவி செய்வது. இன்னும் சொல்ல போனால் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உணவு விஷயத்தில் நெருக்கடி பண்ணாமல் விசாலப்படுத்தி கொடுப்பது, இப்படிப்பட்ட அமல்கள் தான் கித்தாபுகள் சொல்லப்படுகிறது. கித்தாபில் ஆதாரம் இல்லாத எந்த செயலுக்கும் நாம் போகக்கூடாது. அப்படிப்பட்ட நல்ல நோக்கத்தோடு தான் கண்ணிமிக்க நாதாக்கள் இப்படிப்பட்ட மஜ்லிசுகளை நமக்கு அமைத்து தந்துள்ளார்கள். குறிப்பாக அன்பான தாய்மார்களே, சகோதரிமார்களே, யாரும் நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், ஆஷூரா என்ற பேரில் கண்டிப்பா நீங்க நோன்பு வைப்பதற்கு தடை செய்யப்பட்ட காரணங்கள் பெண்களில் இல்லை என்றால் நோன்பு வைக்கலாம். நீங்க வீட்டிலே உட்கார்ந்திருந்து சதக்காக்கள் செய்யுங்கள், குர்ஆன் ஓதுங்கள், ஸலவாத்தை சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை, நாளை மறுநாள் 2 நாள் புகாரி ஷரீஃப் விடுமுறை. இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை தான் மஜ்லிஸ் நடக்கும். எல்லோரும் கலந்து கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வான்.
رب زدني علما.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.